அண்மை செய்தி தமிழகத்திற்கு முப்பத்தோரு புள்ளி இரண்டு நான்கு டிஎம்சி தண்ணீரை திறக்க காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். ஜூன் மாதம் கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்து விடுவது தொடர்பாக காவிரி நீர் மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் தற்போது முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியில் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் நாளை நடைபெற உள்ளதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் பல்வேறு விஷயங்கள் குறித்து முக்கிய அறிவிப்பாக ஆலோசிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒரு புள்ளி இருபத்தி நான்கு டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீரை திறந்துவிட கர்நாடகாவிற்கு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழகத்திற்கு ஜூலை மாதத்தில் தர வேண்டிய முப்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி நான்கு டிஎம்சி நீரை கர்நாடகா தங்கு தடையின்றி திறந்துவிட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. டெல்லியில் இன்று நடைபெற்ற காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவில் நூத்தி பதினேழாவது கூட்டத்தில் கர்நாடகாவிற்கு இந்த உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆன்லைன் முறையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழகம், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி ஜூன் மாதத்திற்கு வழங்க வேண்டிய நீரை விட கூடுதலாகவே திறந்து விட்டிருப்பதாக கர்நாடகா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் மாதத்தை பொறுத்தவரையில் கர்நாடகா தரப்பில் நீரை திறந்து விடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட தொடர்ச்சியாக இது தொடர்பாக பல்வேறு கட்ட ஆலோசனைகள் என்பது நடைபெற்றது. அந்த ஆலோசனை அடிப்படையில் டெல்லியில் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் நாளை நடைபெற இருப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்று நடைபெற்ற காவிரி நீர் ஒழுங்காற்று குழு கூட்டத்தில் முப்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி நான்கு டிஎம்சி நீரை திறந்துவிட வேண்டும் எனவும் கர்நாடகாவிற்கு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.